அதாவது யதார்த்த சினிமாக்கள் இல்லை, கிளிஷேவா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த படங்கள் நீங்க பாத்துறீங்களா, சப்போர்ட் பண்ணிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. கிடா, டாடா, அயோத்தி, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இந்த லிஸ்ட்ல இருக்கிற படங்கள் நான் சொன்னேன்னா இவ்வளவு படங்கள் நீ எத்தனை பேர் பாத்துருக்கீங்க, எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணிருக்கீங்கன்னு. கொண்டாடப்பட வேண்டிய படங்களை நீங்க விட்டுட்டீங்க. எதை கொண்டாடக்கூடாதோ அந்த படங்கள் தூக்கி கொண்டாடுறீங்க. அதுதான் மஞ்சுமல் பாய்ஸே காப்பி கேட் படம் தான். படம் இளையராஜா சாருக்காகவும் கமல் சாருக்காகவும் தான் படம், அந்த குணா படம். அந்த ஒரு படத்தை வச்சு காப்பி கேட் பண்ணீங்க, அது கிளிஷே தானே? It's a pure cliche.
இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது ஒரு
Tamil சினிமாவை பிளெண்டா சொல்லாதீங்க. எல்லாருமே தமிழ் படங்கள் பாக்குறீங்க, நீங்க கொண்டாட தவறிட்டீங்கன்னு சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம்.
இல்லைங்க. ஆக்சுவலி அவர் சொன்னார் அயோத்தி படம், நிறைய படங்கள்லாம் மிஸ் பண்ணுறாரு. அயோத்தி அப்படின்ற ஒரு படம் ஃபஸ்ட்டு ப்ரிவியூ ஷோ முன்னாடி போனது. ப்ரிவியூ ஷோ நல்ல ரிவ்யூஸ் கொடுக்க ஆரம்பிச்சது தான் மக்கள் அந்த படத்தை தேடி வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் அந்த படம் நல்ல ஒரு ரிவ்யூ போய் இன்னைக்கு நல்ல ப நல்ல விமர்சனங்களால் கொண்டாடப்படுற படம், மக்களாலையும் கொண்டாடப்பட்டிருக்கு.
ஓஸ்லர்னு ஒரு படம், ஸ்டார் வேல்யூ உள்ள படம். மம்முட்டி சார் அதுல பண்ணிருக்காரு, ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருக்காரு. ஃபுல் படம் வந்து லீடு வந்து ஜெயராம் சார் பண்ணியிருக்காரு. அந்த படத்திலேயே கமல் சாரோட ஒரு சின்ன சாங் ஒன்று, ஒரு பிட்டு வச்சிருக்காங்க. ஒரு சில கிளிஷேவான விஷயங்களை படம் சக்சஸ்க்குன்னு தமிழ் சினிமால தான் எடுத்து வைக்கிறாங்க எல்லாமே. ஸோ இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு Tamil cinema artist, Tamil cinema songs, Tamil cinema background scoring, Tamil சினிமாவில் இருக்கக்கூடிய பழைய கண்டென்ட்டு இது.